நன்றி பெரிய பார் 104 அவர்களே. விடுவதே மாட்டேன், விடுவச்சு மாட்டேன். நாங்க ரெடி. ரீடிங் அடிக்கும் சூர்யா ஐயா ரெடி. அப்பா சென்று சென்று சிறந்த முறையில் ரீடிங் அடித்துக் கொண்டிருக்கோம். சூர்யா, சூர்யா. ஆஹா, பச்சை கலப்பராரியா. 7 செகண்ட் 49.
அட மாமா, என்ன பண்ற? என்ன நடக்குது? அடிமண்ணில என்னையா செய்யற? கொண்டு வா தலைவா, கொண்டு வா சீக்கிரம். ஆஹா, ஹரிச்சந்திரன், அம்பு, அம்பு குட்டி, லெஃப்ட் சைடு.
ஆஹா, லெஃப்ட், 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 அம்பு குட்டி. அம்பு, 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 அம்பு. 7 செகண்ட் 57, 7 செகண்ட்.
டோக்கன் நம்பர் 90 நம்பர்களை. ஆஹா, தேங்கப்பாளையம். ஆஹா, மகாராணி குரூப், மன்னாதி மன்னன், புல சான்றோர் தலைவா, வழிவிட்டு, உள்ள யார் வர வழிவிடு.
சென்று, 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 ரைட், ரைட், அம்பு! தமிழ்நாடு போலீஸ். 7 செகண்ட் 27. ஆஹா, சென்று, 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 லெஃப்ட், லெஃப்ட், சென்று, சென்று, சென்று சார், லெஃப்ட். அண்ணா, மாடு கையில் பிடிச்சிட்டு போ, மாட்டை கையில் பிடிச்சிட்டு போ. அதுக்கு அடுத்த மாடு ரெடி பண்ணு. எங்களுக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் கண்ணியமிகு அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றி. கொண்டு வா, படவேடு காடு வெட்டுகிறோம். ஆஹா, படவேடு காளை, பெருமலை காளை, திருமலை காளை, சென்று, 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 காடு வெட்டுகிறோம். காடு வெட்டுகிறோம். சென்று, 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 சென்று. 1 செகண்ட் 16 பாயிண்ட். 1 செகண்ட் 16.
ஆறு அடியோட்டம்.
அண்ணா, கொஞ்சம்
கருவாச்சி குரூப். ஆஹா, நட்பு, நட்பு, நட்பு சாம்ராஜ்யம். தட்டி விடு நண்பா, இழுத்து விடு. வெள்ளை கண்டு மணியோசை வரவேற்போடு.
ரைட், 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 ரைட். சென்று, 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 சென்று. நட்பு சாம்ராஜ்யம். அப்பா, ராஜா, ஐயாவுடைய காளை, தைரியமான காளை, நட்பு சாம்ராஜ்யம். 8 செகண்ட் 17 பாயிண்ட்.
அங்க கூட இப்ப 103. இழுத்து விடு. நாகூர். மீண்டு, மீண்டு, மீண்டும். ஆண்டவர். புள்ள சான்றோரா. சின்ன கண்ணு.
ஓயப்பா, ஓ ராஜா. என்னடா இது? நான் என்ன பண்றேன்? நான் என்ன பண்றேன் சேட்டு? இரு. மாடு எங்கடா கீழே விழுந்து, மாடு வந்துச்சு போ. ஏய், பின்னாடி வந்து மாடு, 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 மாடு. மாறிட்டு, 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 மாறிட்டு.
மாறிட்டு, மாறிட்டு, அதிபர் சார்.
மாறிட்டு, மாறிட்டு.
ஏ கண்டு காளை கொண்டு மாடு. விருதுபுர காளை, தைரியமான காளை, திறமையான காளை, வெள்ளை காளை. சென்று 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 சென்று. விருதுபுரம் பொட்டு ரோசா வாரிசு பறக்குதியா. 7 செகண்ட் 13 பாயிண்ட். பறக்குதியா பறக்குதியா. சென்று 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 சென்று. 6 செகண்ட் 76 பாயிண்ட். 6 செகண்ட் 76 பாயிண்ட். அண்ணாச்சி நாங்க ரெடி. அப்பா கொண்டு வா தலைவா, டோக்கன் நம்பரை கொண்டு வா.
அழகாக, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு புள்ள லெப்ட் தலைவா. வார வாரம் இடது பக்கம் முட்டி பத்ரா, முட்டி பத்ரா. கொம்பு விரிஞ்ச கொம்பு வெள்ள உச்சாரா உக்காரு. லெப்ட் சைடு மாட்டுக்கார் மாமா சொல்றாரு, லெப்ட் வரும். பிரதீக்ஷா நடுவுலசி இழுத்துடு.
ஆஹா, சென்று left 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 கண்ணன கண்ண கண்ண கண்ண, ரைட் ரைட். சென்று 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 சென்று. படையாடி ஓம் சக்தி தாயி பறக்கிறியா. சென்று 7 செகண்ட் 44 பாயிண்ட்.
188 நபர்களை தோரா.
ஆஹா, சென்று சென்று ரைட் சென்று சென்று. நான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னா. சென்று சென்று ரைட் வேலு வேலு சென்று சென்று சென்று. 8 செகண்ட் 80 பாயிண்ட். 94 அவர்களே, மூலக்காடு அழகு ராணி கொண்டு வா தலைவா, கொண்டு வா. மூலக்காடு காளை, பெருமான காளை, திருமையான காளை, மூலக்காடு அழகு ராணி, அழகு ராணி பொண்ணு உனக்கு இன்னாடி வேணும் கண்ணு. கொண்டு வா தலைவா, கொண்டு வா. அப்பா மூலக்காடு மாமா, பிச்சி மாமா, மாட்டோடு தலைவா, மாட்டோடு. மூலக்காடு அழகு ராணி பொண்ணு கொண்டு வா தலைவா, கொண்டு வா. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
ஆமாங்கம்மா.
அழகு மாமா. Right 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 right. 8 03 bullet தைரியமான காளை, திறமையான காளை, வலிமையான காளை, மூலக்காடு புல்லட்டு. அப்பா ஓடுங்க தைரியமான. Left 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 left. ஒரு பையன் தொடல. ரைட் ரைட் ஒரு பையன் தொடல. Left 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 left. 6 second 83 point. அப்பா இப்பதான் லெஃப்ட் லெஃப்ட் சென்று ரைட் ரைட் குப்பம்
Blue star, blue star. மாமா வேட்டி கூட ப்ளூ கலர்ல கட்டுக்கிற மஜாவாகுது. ஆமா, கொட்டக்களம் மீனு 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 ப்ளூ ஸ்டார்.
சென்று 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 பறக்குது சென்று, சென்று, உச்சியில போறையா ஆர்கே விக்கி கோல்டன் ஸ்டார். சென்று, சென்று, 7 செகண்ட் 21 சார். ரைட், அஜய் கில்லி கில்லி. அப்பா, என்னையா வரவேற்பு! அத்தி ஒரு கில்லிக்கு ஓடுங்க. தைரியம் இருந்தா, சக்தி இருந்தா, ஆசை இருந்தா, ஏய், நெஞ்சில் துணிவு இருந்தா ஓடு. கைய விடுத்தர மாட்டேன். அத்தி ஒரு கில்லிய விடு. ஏய், நான் சிக்கினேன். உசாரா போடு கைய. சென்று, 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 சென்று. ரைட், ரைட். பறக்கிறியா? அமர முடியா? 7 செகண்ட் 89 பாயிண்ட். அடடடடடா! படுவேட்டு காடு வெட்டி குரு வராரு. தொட்டுக்கோ, தொட்டுக்கோ. காடு வெட்டி குரு வர. தைரியம் இருந்தா தொட்டுப்பார், தொட்டுப்பார். அப்பா, விடுத்தர மாட்டேன். ரைட், சென்று, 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 சென்று. வால் அழகே பார், வால் திரும்ப பார். படுவேடு காடு வெட்டி குரு. அப்பா, 7 செகண்ட் 45 பாயிண்ட்.
அடுத்த டோக்கன் நம்பர் 140. பிளாக் ரோஸ், கருப்பு ரோசா, இழுத்து விடு ராசா, தட்டி விடு. ஃபுல்லா ரைட் வரும். வார வாரம் வலது பக்கம்.
சார்.
அப்படியே வெளியே வந்துரு.
ஏங்க, இந்த விழாக்குள்ள எங்கப்பா போயிட்டீங்க?
சரியா மந்திரி வர நண்பா.
அந்த நுழைவாசல்ல சண்டை போடுறாங்க பாருங்க.
சைடு வந்துரு. Side, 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 side. Black rose அட்டகாசமா, அபாரமா. ஒரு 6 செகண்ட் 94 பாயிண்ட்.
சென்று, ரைட் சைடு, ரைட் சைடு. பால் அழகே பார். பறக்கிறியா? 7 செகண்ட் 03 பாயிண்ட்.
நம்பர்களை
லெஃப்ட், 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 லெஃப்ட். 41 நம்பர்களை லெஃப்ட், லெஃப்ட். அண்ணா, எல்லாம் வெளியே போங்க. ரசிகர்களே, வெளியே போ, வெளியே போ. 10 செகண்ட் 32. அவர்கள் மூலக்காடு ரவுடி, ரவுடி ராணி.
விழாக்குழு கொஞ்சம் அடிமஞ்சள் போனா.
தமிழ் அவர்களே, அப்பா, சென்று, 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 சென்று. எத்தனை மாடு என்றார்கள் பாடுறா சாமி. சென்று, சென்று, சென்று. மூலக்காடு ரவுடி ரவி. 8 செகண்ட் 74. வருகின்ற காலை 184. விடுத்தலைய மாட்டேன். அதுக்கு அடுத்த மாடு ரெடி பண்ணுங்க. தயவுசெய்து காளை உரிமையாளர்களே, கொஞ்சம் சீக்கிரம். Right side, right side, right side. 184 நம்பர்களை. Right, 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 right. அடடடடடா. ஒரு செகண்ட் போறியா? 6 செகண்ட் 71 பாயிண்ட்.
மாடு.
சென்று, சென்று, ரைட், ரைட். பின்னாடி மாடு ரெடி பண்ணு, பின்னாடி மாடு ரெடி பண்ணு. Right, right, right. 6 second, 82. Left, left, right, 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 right. அப்பா, 1 செகண்ட், 52.
கொண்டு வா சீக்கிரம், யோ தலைவா, கொண்டு வா சீக்கிரம். வெள்ளக்கார ராணி, ராணி, தட்டி விடு மாப்பிள. டோக்கன் நம்பர் 100 நம்பர் காளை, எல்என்டி குரூப், வெள்ளக்கார ராணி, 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 ராணி. இழுத்து விடு.
லெஃப்ட், சென்று, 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 சென்று. Right, right, left, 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 left. 6 second, 78. Right, பறக்குறியா? Right, right, ஒன்று தங்கம், காடுவெட்டி குரூப். 6 செகண்ட், 58.
வாழ்த்துக்கள். அடுத்த டோக்கன் நம்பர்.
அண்ணா, கொஞ்சம் வெளியே போயிருங்க. Right, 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 right.